எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துருக்குது குண்டால் நேந்திரங்க. இது பார்த்தோன்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு வாழை பக்கம் இருக்குதுங்க. இந்த வாழையில் வந்து சருகடி நோய் அதிகமாக இருக்குதுங்க. வாழை வந்து வளர்ச்சி இல்லைங்க, அப்படியே உட்காந்துருச்சுங்க. அது வந்து விவசாயம் அந்த அண்ணாங்க பார்த்தோன்னா நம்மளை கூப்பிட்டுருந்தா அப்படிங்க, இது எந்த மாதிரி பண்ணால் சீக்கிரம் ரெடி ஆகுங்க, இலை வழியும் ஸ்ப்ரே பண்ணிக்கிறதுங்க, ரெடி ஆகலைங்க. அதாவது ரெடி ஆகுதுங்க, கம்மியாக ரெடி வந்து வெயில் அதிகமாக இல்லாதனாச்சுக்கு வந்து அது மறுபடியும் மறுபடியும் சிவியர் ஆகுதுங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தேன். அப்படிங்க ஊசி முறையிலே பண்ணிக்கலாம்னு சொன்னேங்க. அந்த ஊசி போட்டுக்க மாதிரி தான் நீங்களும் பார்த்துக்கிறீங்க. இது என்னென்னு பெனிஃபிட்டுங்கன்னா, சருகடி நோய் வந்து ரொம்ப நாள் அதிகமாக பாதிக்காதுங்க. அப்போ பாதிப்பு அதிகமாக இல்லாமல் இருந்துச்சுங்கன்னா உங்களுக்கு அந்த தண்டு சுண்டலையோ வாழை வளர்ச்சியோ அதை எதையுமே வந்து பாதிக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம இது வந்து எல்லா நாலாவது மாதத்துலேருந்து பண்ணி கொடுத்துருக்குறேங்க. இது தேவைப்படுறீங்க ஸ்க்ரீன் நம்பர் வருங்க, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.